திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் இன்னு. பகவான் நம் போன்ற சாதாரண மக்கள் அவனை கண்ணால கண்டு அவனை வழிபட்டு நல்ல கதியை அடைவதற்காகத்தான் இந்த பூலோகத்திலே பல இடங்களிலே அவன் கோவில்களிலே அர்ச்சாமூர்த்தியாக நாம் வழிபடுவதற்கு எளிய ஒரு முறையிலே அவன் வந்து குடிகொண்டிருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய பாரத நாட்டிலே, அதிலும் நம்முடைய இந்த தமிழ்நாட்டிலே பார்த்தோமானால் இந்த கோவில்கள் என்பது ஒரு ஒரு தெருவிலேயும் நாம் பார்க்கும்படியாக அமைந்திருக்கு. இந்த பகவான் அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்து ஆளக்கூடிய அந்த பகவான் ஒரு சின்ன ஒரு வடிவிலே வந்து நமக்கு இருப்பது என்று சொன்னால் அது நமக்காக அவன் தன்னை தாழவிட்டு எளிமையிலே வந்திருக்கான்னு நாம் புரிந்து கொள்ளணும். இப்போ ஒரு குழந்தையிடத்திலே நாம் பழகுவது போலே பகவானிடத்திலே கொஞ்சி குலாவி அவனுக்கு நாம் பல விதமான தொண்டுகளை பண்ண வேணும் என்று சொன்னால் வெறும் மனதால பண்ணால் அது முடியாது. அப்போ எதிரிலே ஒரு சின்ன குழந்தையைப் போலே அவன் வந்தால்தான் நம்மால் எல்லா விதமான தொண்டுகள் பண்ண முடியும் என்பதற்காக அவன் வந்து இப்படி ஒரு அர்ச்சாமூர்த்தியாக அந்த ஒரு சின்ன சின்ன உருவங்களை கொண்டு கோவில்களிலே எழுந்தருளியிருக்கார். அதில் நம்முடைய இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கோவில்கள்னு பார்த்தோமானால் பல பல கோவில்கள் பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கும் பழமையானதுன்னு நாம் பார்க்கிறோம். கோவில்களுடைய காலத்தை பொறுத்து அதனுடைய பெருமையை நாம் ஒரு விதத்தில் சொல்லக்கூடாது. பக்தர்களுடைய பக்திக்கு இணங்கதான் பகவானுடைய சாநித்தியம் அங்கே நிறைந்திருக்கும் என்பதுதான் பெரியோர்கள் சொல்லுவது. அது ஒரு பக்கம் இருந்தா கூட பழமையினாலே என்ன ஒரு ஏற்றம் என்னால், எவ்வளவுக்கு எவ்வளவு பழமையோ ஒரு கோயில் அவ்வளவு பெரிய பெரிய பக்தர்கள் அங்கே வந்து பகவானை கண்டு தரிசித்து பாடியிருக்கார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளணும். இப்போ பொதுவாக நாம் பார்த்தோமானால் வைணவத்திலே திவ்ய தேசங்கள் அப்படின்னு ஆழ்வார்களாலே பாடப்பெற்ற திருத்தலங்களை சொல்லுகிறோம், நூத்தி எட்டு என்று. அதே போல சைவ சமயம்னு பார்த்தோமானால் நாயன்மார்களாலே பாடப்பெற்ற திருத்தலங்கள் ஆயிரத்தி எட்டு அப்படின்னு சொல்லுவது உண்டு. இப்படி தனித்த விசேஷம் என்ன? எந்த இடத்திலும் பெருமாள் இருந்தாலும் பெருமாளோ அல்லது சிவபெருமான் இருந்தாலோ அது ஒரு பெருமைதானே என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெரிய ஞானிகள், மகான்கள், சாதுக்கள் வந்து இந்த ஒரு திருமூர்த்தியை அந்த ஒரு பகவானை பாடியிருக்கார்கள்னு சொன்னா அதனுடைய ஏற்றம் தனித்ததுதான். அப்போ பெரியோர்கள் இந்த இடத்துல வந்து இந்த மண்ணை தொட்டு இந்த பகவானை பாடியிருக்கார்கள் என்பதனாலே ஒரு ஏற்றம். அதிலே வைணவத்திலே பார்த்தோமானால் பன்னெண்டு ஆழ்வார்கள் வந்து பாடின திருத்தலங்களை திவ்ய தேசங்கள், பகவான் குடிகொண்ட இடம் எல்லாமே திவ்ய தேசம்தான். ஆனாலும் இது போன்ற மகான்களான ஆழ்வார்கள் வந்து தங்களுடைய ஈரத்தமிழாலே பல பாசுரங்களை பாடி ஒரு எம்பெருமானை புகழ்ந்திருக்கார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு திவ்ய தேசம்னு ஒரு தனித்த பெருமை என்று காட்டப்படுறது. அப்போ அந்த கணக்கிலே பார்த்தோமானால் பன்னெண்டு ஆழ்வார்கள் நடுவிலே முதல் மூன்று ஆழ்வார்கள் முதலாழ்வார்கள் என்று கொண்டாடப்படுகிறார்கள். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அப்படின்னு இவர்களை சேர்த்துத்தான் நாம் பார்க்கிறோம். ஏன்னா இந்த மூவருமே அடுத்தடுத்த நாட்களிலே அவதரித்தார்களாம். ஐப்பசி மாதத்திலே திருவோணம், அவிட்டம், சதயம் ஆகிற மூன்று நட்சத்திரங்களிலே அவதரித்தார்கள். அவர்கள் அவதரித்து அவர்களாம் ஓடித்திரியும் யோகிகளாக இருந்தார்கள். ஒரு ராத்திரி ஒரு இடத்துல இருந்தார்கள்னா மறுநாள் அங்கே தங்க மாட்டார்களாம். அப்படி அப்படியே சஞ்சாரமாக போய்கொண்டு பல புண்ணிய தீர்த்தங்கள், நதிகள் அவைகளை ஸ்நானம் செய்து அங்கங்கே இருக்கக்கூடிய பகவானை சேவித்து வந்திருந்தார்கள். இப்போ ஒரு நாள் ராத்திரி அன்று இந்த திருத்தலத்துக்கு, திருக்கோவிலூர் என்று நாம் சொல்ல கொண்டாடக்கூடிய இந்த திருத்தலத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அப்போ அந்த காலத்திலே மிருகண்டு மகர்ஷி இருந்தார். இங்கே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய சின்ன ஒரு குடிசை, ஒரு பர்ணசாலை தான் இருந்ததா. அப்போ அங்கே வந்து அவர் என்ன பண்ணார், இந்த முதல்ல ஒரு ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் வந்தார். அவர் வந்து காஞ்சிபுரம் அங்கே அவருடைய அவதாரம், அங்கிருந்து அவர் இங்கே வந்தார். சரி, பகவானை இங்கே தரிசிக்க வேணும். இப்போ இந்த இடம் பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரத்திலே ஒன்று, கிருஷ்ணனுடைய காடா இது. ஒரு யுகத்திலே கிருஷ்ணன் இங்கெல்லாம் வந்து மேய்ந்த, அவன் வந்து மாடு மேய்த்த இடம் என்று சொல்லுவது உண்டு. அப்போ கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம், கிருஷ்ண க்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே பகவானை தரிசிக்க வேணும், இங்கே வேணுகோபாலனாக இருக்கக்கூடிய பகவானை தரிசிக்க வேணும் என்று முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் இங்கே வந்தார். நடுராத்திரி மழை கொட்டுறது. அப்புறம் வந்தார். உள்ள என்ன பண்ணார் அப்படின்னா, இடைகழியிலே அவர் தங்கியிருந்தார். பொதுவாக இந்த இடைகழி, ரேழின்னு சொல்றோம், வெராண்டான்னு சொல்றோம் பாருங்கள், அந்த இடம். ஏன்னா உள்ளே இருப்பது முனிவர் உள்ளே இருக்கிறார். இது மாதிரி வரக்கூடியவர்கள் நாடோடிகளாக இல்லை சாதுக்களாக வரக்கூடியவர்கள் கொஞ்ச நேரம் தங்கி விசிராந்தி அடைவதற்காக ஒரு சின்ன இடத்தை விட்டிருப்பார்களாம். நம்ம வெராண்டான்னு சொல்லக்கூடிய இடம் போய் இடைகழி. அங்கே அந்த முதல் ஆழ்வார் வந்து கொஞ்ச நேரம் படுத்திருந்தாராம். அடுத்த ஒரு சில நிமிஷங்களிலேயே இரண்டாவது ஆழ்வார் கடல் மல்லை மாமல்லபுரத்திலே அவதரித்தவரான பூதத்தாழ்வார் அவர் இங்கே வந்தார். அவரும் வந்த உடனே சரி ரெண்டு பேர் இன்னொருத்தரும் வந்தார். சரி மழையில நழைகிறார் பாவம் இன்னொருத்தர்னு உள்ள வந்தார். இப்போ ரெண்டு ஆழ்வாரும் சேர்ந்து உட்கார்ந்து கொண்டிருக்கார்களாம். சில நேரங்களிலே சில நொடிகளிலேயே மூன்றாவது ஆழ்வார் திருவல்லிக்கேணி மாமயிலை அங்கே அவதரித்தவரான பேய ஆழ்வார் என்பவர் அடுத்த சில நேரத்திலே வந்தார், கொஞ்ச நேரத்திலேயே. இப்போ அவரும் உள்ளே வந்து சேர்ந்தார், மதை மழைக்காக ஒதுங்கினாராம். இப்படி மூன்று இந்த மகான்கள் ஒரு இடத்துல சேர்ந்தார்கள். இதற்கு முன்பு இவர்கள் பார்த்து கொண்டதே கிடையாது. அப்போ இந்த ஒரு திருத்தலத்திலே திருக்கோவிலூரிலே வந்து மூ மூவரும் சேர்ந்திருந்தார்கள். நல்ல ராத்திரி வேளை. இந்த மூவரும் மகான்கள் சாதுக்கள்ன்றதுனால வேற வம்பு பேசுவது என்பது கிடையாது. பகவானை பற்றி பேசி கொண்டிருக்கார்களாம், பகவானுடைய குணங்களை பேசி கொண்டிருக்கார்கள். திடீரென நாலாவது நபர் வந்து நெருக்குவது போலே அவர்களுக்கு ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது. பார்த்தார், நாம் க கதவை திறக்கவில்லையே, யாரும் வரவில்லையே என்று யோசித்தார். அடுத்த நொடியே மகான்களானபடியால் அவர்களுக்கு விஷயம் புரிந்தது. நம்மளை நெருக்குவதற்காக இங்கே நேரடியாக அந்த பகவானே வந்திருக்கிறான். நாம் எந்த பகவானை இங்கே சேவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தோமோ அந்த பகவான் இப்பொழுது நம்மை தேடி நமக்கு நடுவிலே வந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டார்கள் மூவரும். உடனே என்ன பண்ணார், இந்த பகவானை பார்க்க வேண்டும் என்னால் வெளிக்கண்ணாலே அவனை பார்க்க முடியாது, நெஞ்சென்னும் உட்கண்ணாலே தான் அவனை நாம் சேவிக்க முடியும் என்று அறிந்து கொண்டு விளக்கை ஏற்றினார்களாம். இப்போ இந்த முதல் ரெண்டு ஆழ்வார்கள் இருக்கார்கள், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார். இரண்டு பேரும் ஒரு ஒரு விளக்கை ஏற்றினார்களாம். பொய்கை ஆழ்வார் என்பவர் அவர் வையந்தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யானடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று என்று சொல்லி அவர் ஒரு விளக்கை ஏற்றுகிறார். இந்த பூமியே அகலாகவும் கடலையே நான் நெய்யாகவும் கதிரவனையே நான் ஒளியாகவும் வைத்து உனக்கு ஒரு விளக்கை ஏற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விளக்கை ஏற்றினார். அடுத்தபடியாக இரண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார், அவரும் பாடினார். அவர் ஒரு விளக்கை ஏற்றுகிறார். அவர் ஞான விளக்கை ஏற்றுகிறேன். சூரியனாகிற விளக்கு ஒரு பக்கம், இன்னும் உள்ளே போவோம், சூக்ஷ்மமாக போகும் பொழுது ஞானம் என்னும் ஜோதியை நான் ஏற்றுகிறேன். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இழுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்று ஞான தமிழை கொண்டிருக்கக்கூடிய நான் இப்பொழுது உனக்கு தமிழ் பாசுரங்களை பாடி உனக்கு ஞானம் என்னும் விளக்கை ஏற்றுகிறேன். அன்பு என்கிற தாழியிலே என்னுடைய சிந்தையாகிற அந்த பக்தியாகிற நெய்யை நிரப்பி உனக்கு நான் இந்த விளக்கை ஏற்றுகிறேன் என்று ஏற்றினார். இப்போ பாருங்கள், ஞானம் பக்தி என்று சொல்லக்கூடிய இரண்டு விளக்குகள் இப்பொழுது எருகி ஏற்றப்பட்டன. உடனடியாக மூன்றாவது ஆழ்வாருக்கு பகவானுடைய தரிசனம் கிடைத்தது. அவர் பாடத் தொடங்குகிறார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன் ஆழி கண்டேன் புரி சங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் என்று. முதல்ல பகவானை சேவிக்கும் பொழுது அவனுடைய திருமார்பில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருடைய தரிசனம் வந்ததாம். ஏன்னா பகவான்னு சொன்னா அவன் நல்ல நீல கருத்த வர்ணத்துடன் இருப்பான், மேகம் போல இருப்பான். அவனுக்கு நடுவில் ஒரு மின்னல் அடித்தால் எப்படி இருக்கும், அது போல நடுவிலே ஸ்ரீ மகாலட்சுமி அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்காளாம். இப்போ நடுவில் இருக்கக்கூடிய தாயாருடைய அந்த ஒளியானது பகவானுடைய திருமேனி எங்கும் வியாபித்திருக்கிறானாம். அப்போ முதல்ல தாயாரை சேவித்தேன். இதுதான் நாம் சேவிக்க வேண்டிய கிரமத்தை ஆழ்வார் நமக்கு உணர்த்துகிறார். பொதுவாக பெருமாள் கோவிலுக்கு போனோம்னா முதல்ல தாயாரை சேவித்து அவளுடைய அந்த ஒரு அன்பை பெற்று அப்புறம் நாம் பகவானிடத்திலே போக வேணும் என்று சொல்லப்படுறது. இப்போ நம் நம்முடைய தாயாரை நான் சேவித்தேன். அடுத்தபடியாக என்னாச்சு அப்படின்னா, அப்படியே தங்கம் போல ஜுவலிக்கக்கூடிய பகவானுடைய இந்த சக்கரம் என்ன, பகவானுடைய சங்கு என்ன, இரண்டையும் நான் சேவித்தேன் என்று தன்னுடைய தனக்கு கிடைத்த தரிசனத்தை நமக்கு பாடி காட்டுகிறார் பேயாழ்வார். ஆக இப்படி இந்த மூன்று ஆழ்வார்களுக்கும் சேர பிடித்து பகவான் தரிசனத்தை தந்தான். இதன் மூலமாகத்தான் திவ்ய பிரபந்தங்களை தொடங்க வைத்தான் என்பது ஒரு முக்கியமான விஷயம். நம்முடைய இந்த திருக்கோவிலூர் ஆகிற இந்த ஒரு திருத்தலத்தில் தான் இந்த தமிழ் மறைகள், தமிழ் வேதங்கள் என்று சொல்லக்கூடியதான இந்த வைணவ மறைகளாகிற திவ்ய பிரபந்தங்கள் தொடங்கினது இங்கேதான். அப்ப இந்த மூன்று ஆழ்வார்கள் தான் மூணு திருவந்தாதிகளை பாடுகிறார்கள். அந்தாதி என்பது நூறு நூறு பாசுரங்களை ஒரு ஒரு ஆழ்வாரும் பாடுகிறார். அதான் முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதின்னு கொண்டாடுகிறோம். முன்னூறு பாசுரம் ரொம்ப ஆச்சரியமாக பாடியிருக்கார்கள். இங்கே அதை தொடங்கினார்கள். தொடங்கி பல ஊர்களை பல க்ஷேத்திரங்களுக்கு சென்று எல்லாம் பகவானை சேவித்து பல பாசுரங்களை பாடி மீளவும் இந்த மூவரும் பிரியாமல் இங்கேயே வந்து சேர்ந்தார்கள்னு சரித்திரம். இதற்கு முன்பு அவர்களுக்கு தெரிய தங்களை ஒருத்தருக்கொத்தர் தெரியாதவர்கள் தான். ஆனால் இங்கே பகவான் மூலமாக மூவரும் சேர்ந்தார்கள், பாசுரங்களை பாடத் தொடங்கினார்கள் என்பது பார்க்கப்படுறது. இதுல ரொம்ப அழகான பல விஷயங்கள்.
பகவானை சேவிக்க போகும்பொழுது எல்லாரையும் விட்டு விட்டு நான் தனியான் போ தனியாக போகிறேன் அப்படின்றது கூடாது. முடிந்த அளவு இன்னும் நாலு பக்தர்களை நாம் சேர்த்து கொண்டுதான் பகவானிடத்திலே போக வேணும். சேர்ந்து பகவானை நாம் சேவித்து இன்புற வேணும். ஆண்டாள் இதுதான் பாடுற, கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாயின் ஆண்டாள் பாடினது போலே பகவானை சேவிப்பது சேர்ந்து நாம் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்பது இங்கே அழகாக காட்டப்படுறது. ரெண்டாவது ஞானம் பக்தி ரெண்டும் நமக்கு வேணும். நமக்கு பக்தி பகவான் மேலே இருக்கக்கூடிய அந்த பெரிய ஒரு ஆசை அவா என்பது ஒன்று இருக்கணும். ஆனா கூடவே அதை பத்தி நன்கு தெரிந்து கொண்டு நமக்கு பக்தி. இந்த பக்தி ஒண்ணு கண்மூடித்தனமான பக்தின்னு சொல்றோம். எது இருந்தாலும் பகவான் மேலே பக்தி பண்ணுவதுன்றது முக்கியம்தான். ஆனா கூடவே நமக்கு அவனை பற்றிய விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ளணும். ஞானம் என்பதும் வேணும் நமக்கு. அதனால ஞானம் என்பது ஒரு கண்ணு, பக்தி என்பது ஒரு கண். இந்த ரெண்டு விளக்குகளையும் நாம் நெஞ்சிலே ஏற்றி வைத்தோம் என்று சொன்னால் பகவான் கண்டிப்பாக தரிசனத்தை தருவான். பகவான் அடியார்கள் விஷயத்துல எவ்வளவு எளியவன் அப்படின்னா, நாம் அவனை தேடிச் சென்றோம் என்னால் அதற்கு முன்பு அவன் நம்மை தேடி நம்மிடத்திலே வந்து சேர்ந்து விடுவான் என்று இதுபோல பல விஷயங்கள் இந்த ஆழ்வார்களுடைய சரித்திரம் மூலமாக நாம் சேவிக்கும்படியாக இருக்கு. இன்றைக்கும் இந்த ஒரு விஷயத்தை உணர்த்தும்படியாக திருக்கோவிலூருக்கு நீங்கள் வந்து சேவித்தீர்களானால் அந்த மூலஸ்தானத்திலே திருவிக்கிரமன் உலகளந்த உத்தமன் அவன் அழகாக சேவை சாதிப்பான். அவனுக்கு இடதுபுறத்திலேயே அழகா மூன்று ஆழ்வார்களும் கூடவே நிற்பார்கள். கைகுவித்து கொண்டு பகவானை சேவிக்கும்படியான அந்த ஒரு ஆச்சரியமான நிலையில எழுந்தருள் இருக்கார்கள். இது போல எங்கேயுமே அமைந்தது கிடையாது. ஒரு ஆழ்வார் மூலஸ்தானத்திலே பகவானோட சேர்ந்து இருப்பது என்று சொன்னால் இந்த ஒரு வைணவ திருத்தலத்தில் மட்டும்தான். இன்னும் பல பல க்ஷேத்திரங்கள்ல ஆழ்வார் சன்னதிகள் உண்டு, ஆனா தனி சன்னதியாக இருக்குமே ஒழிய மூலஸ்தானத்திலே பகவானுக்கு ஒட்டி அப்படியே இருக்கக்கூடிய மூன்று ஆழ்வார்கள் என்று சொன்னால் அது இந்த ஒரு திருத்தலத்தில் தான் என்பதாக நாம் பார்க்கலாம். இப்படி பஞ்ச கிருஷ்ணாரண்ய கிருஷ்ண கஷேத்திரமான இந்த ஒரு திருத்தலம் ஆழ்வார்களாலே பல பாசுரங்கள் பாடப்பெற்று திவ்ய தேசமாக ஆயித்து அதற்கு பின்பு பல பல வைணவ பெரியோர்கள் வந்து பகவானை தரிசித்திருக்கார்கள் என்றும் பார்க்கிறோம். இது கிருஷ்ண வாமன கஷேத்திரம் என்று நாம் சொல்கிறோம். கிருஷ்ண கஷேத்திரம் முதலிலிருந்து, அதன் பிறகு பகவான் இங்கே வாமன திரிவிக்கிரமனாக எல்லோருக்கும் சேவை சாதித்தான் என்கிற காரணத்தினால் இது கிருஷ்ண வாமன கஷேத்திரமாக இந்த வைணவ சமயத்திலே கொண்டாடப்படுகிறது.